ஓம் அகத்தீசாய நமண்ணா.
ஓம் அகத்தீசாய சொல்லுப்பா.
ஆனா ஒரு சின்ன சந்தேகம்ண்ணா.
சொல்லுப்பா.
ஆனா இப்ப நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் நம்ம பாக்குறோம்ல, சில விஷயம் சில விஷயங்கள் செய்யும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா நான் பார்த்து நல்லது அதுன்னு நம்ம பார்ப்போம்.
ம்
அந்த சில விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ராகு காலத்துல யமகண்டம்லாம் ரொம்ப டீப்பா பார்த்து நம்ம செய்வோம், அதான் அவாய்ட் பண்ணிடுவோம்.
ம்
சம்டைம் ஏதோ இயல்பா நம்ம செய்யும்போது நம்ம ராகு காலத்துல யமகண்டத்துல பார்க்காம செஞ்சிடுவோம். அதனால பாத்தீங்கன்னா சில பிரச்சனைலாம் உருவாகும்னு சொல்லுவாங்க. அதனால அதனாலேயே நம்ம அவாய்ட் பண்ணுவோம் அந்த நேரத்தை.
ம்
சரி, கெட்ட நேரம்லாம் எப்படி வேலை செய்யுமா நம்மளுக்கு,
ம்
அது எதனா அவாய்ட் பண்றதுக்கு என்ன பண்றது, அதான் கேட்கலாம் கால் பண்ணா.
ஓம் அகத்தீசாய நம. நமக்கு வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படின்றது ஆரம்பிக்கிற காலத்தை பொறுத்தா இல்லாட்டி நமக்கு தீர்வு வர காலத்தை பொறுத்தான்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயத்தை நம்ம செயல்படுத்துறோம், அது நமக்கு சாதகமாகவும் நன்மையிலும் முடியுது அப்படின்னாக்கா நமக்கு நல்ல நேரம் வந்துச்சு பண்றோம். நமக்கு சாதகமா இல்ல, நமக்கு எதிரா இருக்குது, மனக்கவலைகளும் துயரங்களும் துன்பங்களும் வரா மாதிரி இருக்குதுனாக்கா கெட்ட நேரம்பா உனக்கு, ஏதோ இது மாதிரி ஆயிடுச்சுப்பா, நல்லவன்பா அவன், ஆனா அவனுக்கு என்னவோ இது மாதிரி நடக்குதுப்பா அப்படின்றாங்க. அதுக்கு காரணம் விதின்னு சொல்றாங்க. விதியின் பிரகாரம் தான் ஒருவன் இயங்குகிறான் என்றால் நல்ல நேரத்தில் ஒரு காரியத்தை துவங்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பதும் விதிதான். அவன் இந்த நேரத்துலதான் இந்த காரியத்தை துவங்கணும், அதனால அவனுக்கு ஃபெயிலியர் வரணும்ன்றதை தீர்மானிக்கிறதும் விதிதான் அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனா திட்டமிட்டு அறிவில் தெளிவு பெற்ற சான்றோர்கள், ஜோதிட வல்லுநர்கள், இல்ல அருளாளர்கள் நிறைய பேர் வந்து இந்த நேரத்துல காரியத்தை துவங்கு, இந்த நேரத்துல இந்த செயலை துவங்கு, இந்த காரியத்தை செய்தாக அது வெற்றியாகும், புதன்கிழமையில கல்விக்காக, செவ்வாய்க்கிழமையில வாக்குவாதம் விவாதத்துக்காக, அரசு காரியத்துக்கு சூரியனுடைய பலம் பொருந்திய நாள்ல, நீதிமன்றம் வழக்கு இது மாதிரி நிலையில குரு காலத்துல செய்யி, தொழில் ரீதியான நிலைகளை பத்தி ஆய்வு செய்யறதுக்கு சனிக்கிழமையில பாரு, உதவிகள் பெற போகின்ற பொழுது ஞாயிற்றுக்கிழமை பாருன்னு அது சட்டங்கள் திட்டங்கள் எழுதி வச்சிருக்காங்க. எல்லாம் சரிதான். இப்ப நமக்கு டென்த் எக்ஸாம் வந்துச்சு, டுவெல்த் எக்ஸாம் வந்துச்சு, காலேஜ் எக்ஸாம் வந்துச்சு, பப்ளிக் எக்ஸாம். அவன் தேதி குறிச்சு இந்த தேதியில முதல்ல எக்ஸாம் தொடங்குதுன்னு சொல்ற அன்னைக்கு ராகு காலம் யமகண்டம் வந்துச்சுன்னா நீ தள்ளி போட முடியுமா?
முடியாதுங்கண்ணா,
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆபரேஷன் பண்ணி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி கூட்டு வந்தீங்கன்னா காப்பாத்திருக்கலான்றாங்க. நீ போயிட்ட பிறகு கூட இப்ப நல்ல நேரம் இல்ல, ஆபரேஷன் தொடங்காதீங்க, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு செய்யுங்கன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
அது மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஒண்ணு இருக்கு. தள்ளி போட்டு செய்ய வேண்டிய காரியங்கள் சில இருக்குது, உடனடியாக செய்ய வேண்டிய காரியங்கள் சில இருக்குது. அப்போ அது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ப, நம்ம சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப நல்ல நேரத்தை பார்க்கலாமா வேணாவான்ற சில விஷயங்கள் அந்த சுச்சுவேஷன் தான் நம்மளை தீர்மானிக்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து மாப்பிள்ளை பாக்குறாங்க, நல்ல நேரம் பார்த்து வீட்டுக்கு போகலாம், இல்ல இந்த காரியத்தை பேசுறதுக்கு போகலாம், இல்ல தொலைபேசியில கூட பேசலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு நேரம் இருக்கு, அதை பேசுறாங்க.
ஆமாங்கண்ணா.
இல்ல திடீர்னு ஏதோ ஒரு டீ கடைக்கு போறாங்க, இவருக்கும் பொண்ணு பாத்துட்டு இருக்காங்கப்பா, ஏன் இவர் ஜாதகம் கூட பாக்கலாமே அப்படின்ட்டு தற்செயலா பேசும்போது ராகுகண்ட யமகண்டலத்துல அவங்க அறிமுகமாகிறாங்க. என்ன பண்ண முடியும்? அதனால தான் ஒருத்தன் புத்திசாலியா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு நான் நல்ல நேரத்துல இந்த காரியத்தை துவங்கிட்டேன், எனக்கு நன்மையாகவே முடியும் அப்படின்ட்டும் சொல்ல முடியாது. நான் கெட்ட நேரத்துல இந்த காரியத்தை துவங்கிட்டேன், அது கெடுதலாகத்தான் முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ராகு காலம் அப்படின்றது ஒருவனுக்கு ராகு அவனுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகமா இருக்கலாம்.
புரியுது புரியுது.
குற்றம் பொருந்திய நாள்ல கூட அவனுக்கு அந்த கிரகங்கள் துணை நிற்கக்கூடிய அவனுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல அமைப்புகள் மேன்மையாக இருக்கலாம். பொதுவாக அது மாதிரி சொல்லி இருக்கிறாங்க, பொதுவாக அது மாதிரி செயல்நிலைகள் இருக்குது. ஆனாலும் கூட உதாரணத்துக்கு எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா, எனக்கு ஒரு சில காரியங்கள் செய்கின்ற பொழுது இந்த நாள்ல நீ நேற்றே நம்ம பார்க்கும்போது இன்று புதன்கிழமை, புதன் பகவானுக்குண்டான ஒரு நூலை நமக்கு செவ்வாய்க்கிழமையே கொடுத்துட்றாங்க அன்னை. ஏன் அது கொடுக்குறாங்க அப்படின்னு ஆய்வு செய்ய, நாம செவ்வாய் நாள் என்று செவ்வாய்க்கான நூல் கொடுங்கம்மான்னு கேட்கும் போது, பா புதனுக்கு கொடுக்குறோம்பா வல்லமை, நாளைக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னாக்கா, நாளைக்கு உனக்கு ஆகாத காலமா இருக்குது, இன்னைக்கே நான் கொடுத்துட்டேன்னாக்கா கொடுத்தது இன்னைக்கு, அப்டேட் பண்றது நெட்ல என்னைக்கு நான் பண்ணிக்கோ அப்படின்ற ஒரு சூழல் அவங்க சொல்றாங்க. அதுவும் இல்லாத புதன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்திற்கு இடம் பெயர்றாருப்பா, அதனால இந்த காலகட்டத்துல இந்த ஒரு மாதத்துக்கு உண்டான பலனை நீ ஆய்வு ரீதியா எடுத்துக்கிறதும் கவனிக்கிறதும் நான் சொல்ற பலன்களை ஆய்வு செய்து பாக்கிறதுக்கும் உனக்கு ஆதாரங்கள் சாட்சியா கிடைக்கும் அப்படின்ட்டு அன்னை சொல்றாங்க. அப்போ நுட்பமாக போகும்போதுதான் தெய்வங்கள் கையாளுகின்ற அமைப்பு நமக்கு புரியுது. பாண்டிச்சேரியில ஒரு கோர்ட்டு விஷயமா நம்ம போகும்போது அன்றைய நாள் நமக்கு ஆகாத நாள் அப்படின்னு ஜோதிட ரீதியா நம்ம கணிக்கிறோம். என்னம்மா இன்னைக்கு போனா இது மாதிரி சிக்கல்கள் நாள்ல இது மாதிரி ஹியரிங் போட்டிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லும் போது அன்னை அவங்க சொல்றாங்க, ஏம்பா அங்க போயிட்டு நீ எதிராளிய குறுக்கு விசாரணை செய்யணும், நீ ப்ரிப்பரேஷன் இல்லாத போற, இன்னைக்கு அவன் வந்து இருந்தால் நீ கேள்விகளை முறையான நிலையில ஆய்வு செய்து கேட்டிருக்க முடியாது, அதனால அன்னைக்கு வேற தேதி நான் தள்ளி வச்சுட்டேன், அதுவும் நமக்கு ஆகாத செயல்தான், நம்ம அதை நினைச்சு வருத்தப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது. இன்னைக்கு வந்தோம் நம்ம காரியம் உருப்படலையே, காரியம் விளங்காத போச்சு, நடக்காத போச்சு, நமக்கு வந்தும் புரோஜனம் இல்லையே, தொலை தூர பயணம் செய்தோம், பொருள் இழப்பு செய்தோம், தங்கணும், வெளியே சாப்பாட்டுக்கு செலவு பண்ணோம், இவ்வளவு இருந்தும் நமக்கு இழப்பு வந்துச்சேன்னு நினைக்க கூடாது. தெய்வங்கள் அன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, அன்று நமக்கு ஆகாத நாளாக இருந்தாலும் கூட நமக்கு எதிராளியின் மூலமாக பெரிய பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்காக நான் என்னைக்கு குறுக்கு விசாரணை செய்கின்ற அளவுக்கு ஆதாரங்கள், அறிவில் தெளிவான நுட்பமான கேள்விகளை தயார் செய்து செல்கின்றேனோ அன்னைக்கு அந்த வழக்கு நடத்துகின்ற அளவுக்கு அன்னை நமக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க.
சரிங்கண்ணா.
அன்னைக்கு அதை தள்ளி வச்சிடுறாங்க. தள்ளி வச்சிட்டாங்கன்றது ஆகாத நாள் தான். ஆனா தெய்வ வரத்தின் பிரகாரம் அது சத்தியமாக ஆகிய நாள். வேற ஒரு நாள்ல நமக்கு வாய்ப்பு கொடுக்காத அன்னைக்கே கொடுத்திருந்தா நுட்பமான கேள்விகளை நான் கேட்டிருக்க மாட்டேன். அப்ப ஆகாத நாள் ஆகுகின்ற நாள் அப்படின்னு ஒண்ணுமே இல்லை. ஒரு குழந்தை கருத்தங்குது, அது இயல்பாக இயற்கை பிரசவம் வருது அப்படின்னு சொல்லும் போது கட்டாயம் அது வந்து இயற்கை சட்டத்துக்கு உட்பட்டு தான் என்ன பண்ணணும், குழந்தை வந்து பிறக்குது, அதுக்கு விதி அமைப்பு எல்லாம் இருக்குது. தற்காலத்துல பாத்தீங்கன்னாக்கா
ஆமாங்கண்ணா.
ஆஹ் என்ன பண்ணி சிசேரியனுக்கு டேட்டு கொடுத்துறாங்க.
சிசேரியன் டைம் குறிச்சு கொடுக்க கொடுக்குறாங்க.
டாக்டர் வந்து இந்த தேதியில குறிச்சிருக்கிறாங்க, அவருக்கு திடீர்னு வெளியூருக்கு போறாராம், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் வருவாராம், சங்கரையா சொன்னாரு அது மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல்ல நடந்தது அப்படின்னு, அதனால முன்னாடியே எதுனா இந்த ரெண்டு டேட்ல எதுனா நீங்க பண்ணிக்க முடியுமான்னு கேக்குறாங்க. அப்போ அந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வருதா வரலையா, என்ன பொசிஷன் என்ன நிலைன்ட்டு அந்த விஞ்ஞான நுட்பத்துல ஆய்வு செய்து இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு ஒரு யோசனையை பெற்று அது சிசேரியன் தான் பண்ணணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பிளஸ் அந்த குறிச்ச தேதிக்கு முன்னாடியே டாக்டருக்கு எதனா பணி வேலைகளோ இல்ல கணவருக்கே வந்து வெளிநாடு பயணம் போற மாதிரி இருக்கிறதோ, நான் இல்லாத நேரத்துல செய்யற மாதிரி இருக்குதுன்ற பயத்திலேயே அச்சத்திலேயே ஏதோ ஒரு முடிவு அவங்க எடுக்கிறாங்க. இதுவும் கிரகம் செய்தா இல்ல என்ன? இப்ப ஆடு மாடு கோழி விலங்கினங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எந்த ஸ்கேனும் இல்ல, எந்த டாக்டரும் இல்ல, எந்த சிசேரியனும் இல்ல, இயற்கையாக மட்டுமே பிரசவம் செய்துக்கணும். ஆனா மனிதனுக்கு மட்டும் நுட்ப சிந்தை, நுட்ப அறிவு, விஞ்ஞான கருவிகள், உபகரணங்கள், ஆராய்ச்சி நுட்பங்கள், இது எல்லாத்துக்கு பின்னாடி போய் நல்லது கெட்டது இது அது எல்லாத்தையும் அவன் செயல்படுத்திக்கிறான், அந்த வழியில போறான். அதனால அவனுக்கு உண்மையாகவே ரிசல்ட் பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கா அப்படின்றத கிரகங்கள் தான் தீர்மானிக்கின்றது தான் சர்வ சத்தியம். எல்லாம் விதி பிரகாரம் நடக்கிறது என்றால் நல்ல நேரத்தில் ஒருவன் வேலையை துவங்க வேண்டும் என்பதும், கெட்ட நேரத்தில் ஒருவன் துவங்க வேண்டும் என்பதும், கெட்ட நேரத்தில் துவங்கினாலும் நன்மையாக முடிய வேண்டும், நல்ல நேரத்தில் துவங்கினாலும் கெட்டதாக முடிய வேண்டும், நல்ல நேரத்தில் துவங்கினால் நல்லதாகவே முடிய வேண்டும், கெட்ட நேரத்தில் துவங்கினால் கெட்டதாகவே முடிய வேண்டும் என்பதை எல்லாவற்றையும் வைஸ் வெர்சா எல்லா நிலைகளையும் தீர்மானம் செய்யக்கூடியது நம்ம பாவ புண்ணிய கர்ம வினைகள் தான். நம்ம என்ன விதைச்சோமோ அதான் வரும். நல்ல தெளிவுபட நம்ம சொல்லணும்னா, மாங்கொட்டையை போட்டு என்னைக்காவது வாழை மரம் முளைச்சிருக்காப்பா?
கிடையாதுங்கண்ணா.
வேப்பங்கொட்டையை போட்டு புளிய மரம் எங்கன்னா முளைச்சிருக்கா?
கிடையாது.
விலங்கினங்களுக்கு ஒன்னா வந்து வித்தியாசமான உருவத்துல ஜீவராசிகள் வந்து பிரசவித்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆறு விரலோடு பிறந்துச்சு, ஐந்து கால்களோடு பிறந்துச்சு அப்படின்ட்டு ஒன்னா போடுறாங்க.
ஆமாங்க.
அது வந்து ஏதோ சில குளறுபடிகள் உள்ள வந்து சரியான முறையில அந்த அமைப்புகள் இயற்கையின் சட்டத்திற்கு உட்பட்டு நடக்காம நூத்துல ஒண்ணு, ஆயிரத்துல ஒண்ணு, லட்சத்துல ஒண்ணு அது மாதிரி நடக்குதே தவிர, இயற்கையில் பார்க்கின்ற பொழுது ஒரு மரத்துக்கோ எல்லாத்துக்கோ அதனதனுடைய சட்டம் தான், இப்படிதான் இருக்குது, இப்படிதான் அமையுது, எல்லாமே செயல்படுதுன்னும் போது நம்மளுடைய கர்மாவும் நம்ம என்ன விதைக்கின்றோமோ, என்ன செயலை செய்தோமோ, அதை தான் வேதமுனி வேதாத்ரி மகரிஷி செயல் விளைவு தத்துவம். செய்வனை என்று ஏதுமே இல்லை, நாம் செய்த செயலின் விளைவுதான் செய்த வினையின் விளைவு செய்வினை வினையாக வந்து நிற்கிறது அப்படின்ட்டு வேதமுனி வேதாத்ரி மகரிஷியும் சொல்றாங்க, மகான் ஆறுமுக அரங்கமா தேசிகரும் சொல்றாங்க. அப்ப நம்ம செய்த செயலுக்குன்ட்டு ஒரு விளைவு வந்தே தீரும். அந்த விளைவையும் நமக்கு சாதகமாக பாதகமாக மாற்றிக்கொள்ள புண்ணிய பலத்தை மறுபடி பெருக்கிக்கிட்டே இருக்கணும். என்னைக்குமே வந்து தவறு ஒருத்தன் செய்துட்டான் சார், நான் தவறு செய்துட்டேன், உண்மையாகவே என் மேல குற்றம் தான் சார், ஆனா அறியாமையில செய்துட்டேன் சார், இனிமே அந்த தவறு செய்யாத பாத்துக்கிறேன், என்ன மன்னிச்சிடுங்க சார்ன்னு சொல்றவனுக்கு தண்டனை கொடுப்பதற்கு கூட ஒருவனுக்கு கூசும். தவறு செய்துட்டு ஆஹ் என்ன அப்போ ஆஹ் என்ன எல்லாம் பொதுவா நடக்கிறது தானே, என்ன ஊர் உலகத்துல இல்லாதா, நீ கண்டியா போ, அதிகார திமிர்ல பணக்கார திமிர்ல அது மாதிரி எல்லாம் அகங்காரத்துல வந்தாக்கா இறை அவங்களுக்கு இயற்கை சட்டத்தின் பிரகாரம் எளியவனா இருக்கிறதுனால, ஏழையா இருக்கிறதுனால, பாமரனா இருக்கிறதுனால அவனை உன் அதிகாரத்தினால, பணத்திமிர்னால, ஆற்றல் பலத்தினால அடக்க பாக்குறியா, ஒடுக்க பாக்குறியா, இப்ப தெய்வங்கள் நாங்க எதுக்கு அப்படின்ட்டு அவனை அடக்கும், அவனை ஒடுக்கும், செம்மடி கொடுக்கும்.
புரியுது புரியுது.
அப்போ நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பது நான் பார்க்கணுமா சார் இல்ல பார்க்க கூடாதா சார் அப்படின்றது கூட தெய்வங்கள் நிர்மாணிச்சிருக்கணும், கிரகங்கள் நிர்மாணிச்சிருக்கணும். ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னாக்கா எந்த காரியத்தை செய்து தந்தாலும் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இயற்கையாக ஒரு சகுனங்களை உற்பத்தி செய்வதை விட செயற்கையாக சில சகுனங்களை உற்பத்தி செய்கின்ற சூழல்கள் கூட உண்டு. நானே கூட சில ஆலோசனைகள், அறிவுரைகள். இப்ப நம்ம நடந்து போறோம், எதிரில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஆகாதவங்க வராங்க. அப்போ நமக்கு எதிராளிகள் நம்ம எதிரில் போகும்போது திட்டிக்கிட்டே இருப்பாங்க, சபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எதிரில் நம்ம போகும்போது காரியங்கள் நம்ம மனசுக்கே ஒரு உறுத்தலா இருக்கும், இவன் போய் வந்துட்டானேன்ட்டு. அப்ப நம்ம குழந்தைகளோ தாயையோ தந்தையோ நம்ம நிக்க வைக்கிறோம். ஆனா இயற்கையின் சட்டத்தின் பிரகாரம் தாயினுடைய ராசிக்கும் நம்மளுடைய ராசிக்கும் ஆகாத பொருந்தாத ராசி நட்சத்திர நிலைகளாக கூட இருக்கலாம். ஆனா என்னதான் ஆகாத நிலையாக இருந்தாலும் கூட ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு இவன் நல்லா இருக்கட்டும், இவன் போற காரியம் சிறக்கட்டும் அப்படின்னு வாழ்த்தி அனுப்பக்கூடிய சூழலா இருக்கட்டும் இருக்கும். அதுதான் சட்டமும் கூட. தாய் என்னைக்கும் குழந்தைக்கு கெட்டதை நினைக்க மாட்டா. ஆனா எதிராளி நமக்கு எதிராளியா இருந்தா கூட நம்ம ராசிக்கு எதிராளியினுடைய ராசி நட்சத்திர முகத்துல முழிச்சிட்டு போனாக்க நல்லதுன்னு கூட இருக்கும். ஆனா நம்ம மனசு இவன் வந்துட்டானேன்னு இருக்கும். புரியுதாப்பா?
ஆ புரியுது புரியுதுங்கண்ணா புரியுதுங்கண்ணா.
ஆஹ் அப்போ அது மாதிரி சூழல்கள்ல நம்ம நல்லது கெட்டது, நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படின்னு ஆய்வு செய்யறதை விட தள்ளி ஆய்வு செய்துட்டு இந்த காரியத்தை செய்யலாமா இல்ல உடனடியாக செய்ய வேண்டிய காரியமா அப்படின்றத பொறுத்து, நம்மளை சுற்றி நடக்கிற சுற்றுச்சூழல்களினுடைய சூழ்நிலைகளினுடைய தன்மைகளை பொறுத்து அது இயற்கையே தீர்மானிக்கின்ற ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதனால தெய்வ பக்தியும் குரு பக்தியும் இருக்கின்ற ஒருவனுக்கு நல்ல நேரம் பார்ப்பது கெட்ட நேரம் பார்ப்பது என்ற ஒரு நிலைகள் என்னை பொறுத்தவரையில் வேண்டாம். நாம என்ன செயல் செய்வதாக இருந்தாலும் இந்த பாலகனுக்கு இந்த நேரத்தில் இந்த காரியத்தை தொட்டால்தான் துலங்கும் என்பதை தெய்வங்களும் சித்தர்களும் அவர்கள் பொறுப்பில் அதை எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்து அவர்கள் நம்மளை வழிகாட்டுவார்கள். நாம கெட்ட நேரத்திலே செய்யணும்னு போனா கூட அவங்க தள்ளி போட்டுருவாங்க, வேற எதனா காரியத்தை நல்ல நேரத்துல செய்யற மாதிரி அமைச்சு கொடுப்பாங்க. ஒருத்தன் நல்ல நேரம் குறிச்சு போனா கூட அந்த நேரத்துல செய்ய விடாம தடுத்து இயற்கை சட்டம் விதி அமைப்பு கெட்ட நேரத்துல அவனை தொடங்கி கெடுபலன்களை முடிகின்ற அமைப்பு இருக்கும். அதனால நாம நம்மளுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் இல்லை. ஆனாலும் தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். உழைப்புக்கேற்ற பலன் சர்வ சத்தியமாக நமக்கு வந்தே தீரும். அந்த உழைப்பு நல்வகையில் இருந்தால் நல்ல பலனும், கெட்ட நிலையில் இருந்தால், உள்ளீடு கெட்ட எண்ணத்தோடு இருந்தால் அதனுடைய பலன் கெடுபலனாகத்தான் அமையும் என்பது மட்டும் இயற்கை சட்டம். ஓகேவாப்பா?
புரிஞ்சதுண்ணா புரிஞ்சதுண்ணா. ஒரு நல்ல தெளிவு கிடைச்சதுங்கண்ணா.
உம் அப்ப நல்லா கடைசி வரைக்கும் வந்து நல்ல நேரத்துல துவங்கறதா கெட்ட நேரத்துல துவங்கறதா சொல்லவே இல்லை அப்படின்னா, திருவடி இறை திருவடியை தொட்டவனுக்கு அந்த ஜோதிடம் ஜாதகம் இது மாதிரி பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. என்னை பொறுத்தவரை என்னுடைய புரிதலின் பிரகாரம்.
புரியுது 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 புரியுதுங்கண்ணா.
நன்றிப்பா, நன்றி நன்றி
தெளிவு கிடைச்சதுங்கண்ணா. நன்றிங்கண்ணா. ஓம் அகத்தீசாய நம.
நன்றி.